ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வெள்ளச்சி உடம்பு சரியில்லாமல் இருந்ததை பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமா அவள் எப்படி இருக்கா அப்படின்னு வீடியோ போடலை. அதனால தான் இன்றைக்கி நம்ம வெள்ளச்சியோட அடுத்த வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளச்சி ரெண்டு மூணு நாளாக உடம்பு சரியில்லாமல் படுத்தே இருந்ததுனால வெளியே எங்கேயுமே போகலை, கொண்டு விட்டாலும் போகிறது மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் அவளாவே என் வீட்டில் படுத்திருந்தா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேடி பார்க்கும்போது ஆளை காணல. அப்புறம் தான் பார்த்தா அவள் வெளியே போயிட்டுருக்கா. அதை செல்லை படபடன்னு எடுத்துகிட்டு ஓடி வந்து அவளுக்கு பின்னாடியே ஓடி வந்துட்டேன். வந்து பார்த்தா அவள் வந்து யூரின் பாஸ் பண்ண போயிருக்கிறா. இன்றைக்கி தான் அவளாவே தானாகவே எழும்பி நடமாடி போயிட்டு வந்திருக்கிறா. இப்போதைக்கு கொஞ்சம் உடம்பு நல்லாயிட்டு வந்துட்டு இருக்குது. தானாகவே எழும்பி ஓடி போனதை பார்க்கும்போது உண்மையிலே ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. செல்லை எடுத்துகிட்டு எப்படிடா வீடியோ எடுக்க முடியுமா முடியாதான்னு தெரியல, இருந்தாலும் ஓடி வந்து எடுத்துட்டேன். அவள் போயிட்டு வந்து வீட்லையா யார் இருக்கா அப்படின்னு எட்டி பார்த்துட்டு நிற்கிறா வாசலில் நின்றுட்டு. முதல்ல பார்த்த வீடியோ காலையில் நடந்த விஷயம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவளாகவே பால் குடிக்க ஆரம்பிச்சிருக்கிறா. இது வரைக்கும் நான் தான் ஃபில்லரில் அவளை பிடிச்சி வச்சு கொடுத்து கொடுத்து இருந்தேன். அவள்கிட்ட எவ்வளவு வாய்க்கு பக்கத்தில் காட்டி கொடுத்தாலும் குடிக்கவே மாட்டா. பால் வேணுமா அப்படின்னு கேட்டால் அவளுக்கு வேணும். அவள் என்ன சொல்லுவா பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாக்கு காட்டி காட்டி சொல்லுறா பார்த்தீங்களா, அப்படி தான் அவள் அவளாகவே குடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பேசக்கூடியது. சவுண்டு போட்டு குலைக்க கூட மாட்டா. அப்படி இருந்துட்டு இருந்தா இப்போ வந்து பால் குடிக்க ஆரம்பிச்சிட்டா. அது ரெண்டாவது விஷயம். இன்னும் இருக்குது, அடுத்தடுத்து நிறைய வீடியோக்கள் இருக்குது. ஒவ்வொன்றா குட்டி குட்டியாக எடுத்து எடுத்து வீடியோ வச்சுருக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் நான் போட்டு விட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பால் தன்னைத்தானே அவள் குடிக்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அவள் எப்போ எதை பண்ணுவாள், எப்போ வீடியோ எடுக்க முடியும் அப்படின்னு பார்த்து பார்த்து எது வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். எல்லாம் எதுக்குன்னா, முதல் வீடியோ போட்டிருக்கிறேன் உடம்பு சரியில்லைன்னு. அப்போ அவளோட முன்னேற்றத்தை உங்களுக்கு தெரியப்படுத்தணும் இல்லை, அதுக்காகத்தான் இந்த வீடியோலாம் எடுத்து போட்டுட்ருக்கிறேன். அவள் இது வரைக்குமே உடம்பு சரியில்லாமல் இருந்து நான் ஃபில்லரில் கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு மூணு நாலு நாளாகவே ஃபுல்லாக அவள் வெறும் பாலும் ப்ரெட்டும் தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறா. ப்ரெட்டு அவள் தன்னைத்தானே சாப்பிட மாட்டா, பால் மட்டும்தான் இப்போதைக்கு சாப்பிட ஆரம்பிச்சிருக்கிறா. இப்போ ப்ரெட்டு கொடுக்குறத கொஞ்சம் நிறுத்தலான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவள் கொஞ்சம் கொஞ்சமாக வேறு ஏதாவது சாப்பிடணும், அதுக்காகத்தான். ப்ரெட்டும் இப்போ எல்லாம் அவளுக்கு பிடிக்கிறதில்ல. ப்ரெட்டு கிட்ட கொண்டு போனாலே அவள் மூஞ்சியை திருப்பிட்டு போயிடுறா. ஏன்னா அவளால் இப்போ கொஞ்சம் அங்கே இங்கே அசைய எல்லாம் முடியுது, எழும்பி உட்கார முடியுது, ஓட முடியுது. அதனால் ப்ரெட்டு கொடுக்க போனாலே அவள் மூஞ்சியை திருப்பிட்டு இருக்கிறா. அதனால் சரி ப்ரெட்டு கொடுக்க வேண்டாம், பாலையே கொஞ்சம் அதிகமாக கொடுக்கலாம் அப்படின்னு பால் மட்டும் கொடுத்துட்டு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து மறுநாள் காலையில் ஒரு பதினோரு மணி டைமில் எடுக்கக்கூடிய வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இது என்றைக்கும் போல் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடிய டைமு, மத்தியான சாப்பாடு பதினோரு மணிக்கெல்லாம் நாங்கள் கொடுத்துருவோம். அந்த டைமில் எல்லோருக்கும் பூனை எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருக்கும்போது இவளுக்கும் ஒரு பாத்திரத்தை தனியாக வச்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட பிடிச்சிருந்தா சாப்பிடட்டும் அப்படின்னு. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்தது போல் அவளும் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. ஆனால் என்ன, சோறு உள்ளே போகலை, மீன் மட்டும் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடி தேடி மூக்கை போட்டு நோண்டி நோண்டி எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறா. அந்த அளவுக்கு முன்னேற்றம் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு வெள்ளச்சி நல்லா இருக்கிறா.